அனைவருக்கும் வணக்கம். 23/10/2025 வியாழக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லா வல்ல மகாசக்தி நாராயணமணி வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி, திதி துவிதியை, நட்சத்திரம் விசாகம், சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்வினி. இன்றைய நாள் சிறப்பு மூன்றாம் முறை சந்திர தரிசனம் செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே பண வரவு வரும் நாளாகும். கன்னி ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். துலா ராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மகர ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கும்பராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மீன ராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.